அண்ணாமலை மேல பொம்மிடி போலீசார் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், வெவ்வேறு வகுப்புகளுக்கிடையே பகை மற்றும் வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் பேசியது உள்ளிட்ட மூணு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
முழுசா முடியாத ராமர் கோயில தான் இப்ப திறந்து வைக்கிறாங்களா? வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு ராமரை யூஸ் பண்ணிக்குது பாஜக.
ராமர் கோவில் திறப்பு விழாவை வச்சு பாஜக வித்த காட்டுதுன்னு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களே சொல்லியிருக்காங்க.
அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழால நாலு சங்கராச்சாரியார்கள் கலந்துக்க மாட்டாங்கன்னு உத்தரகண்ட் ஜோதிடர் மடத்தின் சங்கராச்சாரியார் அவிமுக்தேஸ்வரானந்த் சரஸ்வதி சொல்லியிருக்காரு.
चारों शंकराचार्य वहां पर नहीं जा रहे हैं।
நான் முதலமைச்சர் ஆவேன்னு கனவுல கூட நினைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்னு அவர் பேசின பேச்சு பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது பாத்தீங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
அதாகப்பட்டது மகாஜனங்களே. சொல்லுங்க தம்பி, எவ்வளவு சம்பளம்?
ஒரு முப்பதாயிரம் இருந்தா ஓகே சார்.
முப்பதாயிரம் இருந்தா ஓகேவா சார்? எவ்வளவு சம்பளம்னு கரெக்டா சொல்லுங்க.
என்ன மேடம் நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுறீங்க? இதெல்லாம் எப்படி கட்டாயப்படுத்த முடியும்? முன்ன பின்ன இருக்கிற மாதிரி தானே சொல்ல முடியும்.
கட்டாயப்படுத்த முடியாதா? என்னையா குழப்புற? நம்ம அண்ணாமலைஜியே வலுக்கட்டாயமா மாதா கோயிலுக்கு மாலை போட்டு வந்திருக்காரு. நீ என்னடானா சம்பளத்தை சொல்றதுக்கு தேவையில்லாத பில்டப் எல்லாம் பண்ற.
வலுக்கட்டாயமா மாலையை போட்டார்ல, அதனாலதான் அவர் மேல மூணு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அண்ணாமலை மேல மூணு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? என்னங்க சொல்றாரு இவரு?
ஆமாண்டி செல்லம், நடைப்பயணங்கிற பேர்ல அப்பப்ப ஷோ காட்டிக்கிட்டு இருக்காருல நம்ம அண்ணாமலைஜி. அதுல வந்த வினையில ஒண்ணுதான் இது. கடந்த எட்டாம் தேதி தர்மபுரி மாவட்டம் பொம்முடி அடுத்த பி பள்ளிப்பட்டு பகுதியில நடைப்பயணம் போனப்போ அங்கிருந்த லூர்து அன்னை ஆலயத்துல லூர்து அன்னைக்கு மாலை அணிவிச்சு தன்னை ஒரு புரட்சி புயலா காட்டிக்க முயற்சி பண்ணாரு நம்ம அண்ணாமலைஜி.
பாஜகனாலே இந்துத்துவ கட்சினும் மத்த மதங்களை மதிக்காத கட்சினும் ஒரு இமேஜ் இருக்கு, அத மாத்த ட்ரை பண்றாரோ? சரி, அப்புறம் என்ன ஆச்சு?
அப்போ அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் அவரை தடுத்து மணிப்பூர் மாநிலத்துல நடந்த கலவரத்துல கிறிஸ்துவ மக்கள் உயிரிழக்கவும் தேவாலயங்கள் இடிக்கப்பட்டதற்கும் அங்க இருக்கிற பாஜக அரசு தான் காரணம், புனித இடமான எங்க தேவாலயத்துக்குள்ள நீங்க வரக்கூடாதுன்னு வாக்குவாதம் செஞ்சாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன் மணிப்பூர்ல எங்க மக்களை கொன்னீங்க? உங்க ஆட்சி தானே கொன்னாங்க. எங்க மக்களை ஏன் கொன்னீங்க? ஏன் தேவாலயம் இடிச்சீங்க? பதில் சொல்லுங்க. புனிதமான இடம்.
ஆனா அண்ணாமலை என்ன தடுத்தா இங்க பத்தாயிரம் பேரை வர வச்சு தர்ணாவில ஈடுபடுவேன்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டதால பரபரப்பு ஏற்பட்டுச்சு.
இதனால அங்கிருந்த போலீசார் அந்த இளைஞர்களை அப்புறப்படுத்த வலுக்கட்டாயமா உள்ள போய் அண்ணாமலை வழிபாடு நடத்தி இருக்காரு. இத பத்தி புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில தான் அண்ணாமலை மேல பொம்மிடி போலீசார் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், வெவ்வேறு வகுப்புகளுக்கிடையே பகை மற்றும் வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் பேசியது உள்ளிட்ட மூணு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
எப்படியாவது எதையாவது பண்ணி அரசியல் ஆதாயத்தை தேடணும், இதுதான் பாஜகவோட ஃபார்முலா. அண்ணாமலைஜி இங்க மாதா கோயிலை வச்சு அரசியல் பண்றாங்கன்னா மத்தியில பாஜக அரசாங்கம் ராமர் கோயிலை வச்சு அரசியல் பண்ணுது.
அதான் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பாஜகவோட சுயரூபத்தை அம்பலப்படுத்திட்டாங்களே.
ராமர் கோயில் விவகாரத்துல பாஜகவுடைய சுயரூபம் அம்பலம் ஆயிடுச்சா? எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க?
ராமர் கோயில் என்பது ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவின் அரசியல் திட்டம். கோயில் பணிகள் இன்னமும் முழுமை பெறல. ராமர் கோயில் விழாவை தேர்தல் ஆதாயத்துக்காக நடத்துறாங்க அப்படிங்கிற மூன்று காரணங்களை முன் வச்சு காங்கிரஸ் தன்னோட நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கு.
ஓ, முழுசா முடியாத ராமர் கோயிலை தான் இப்ப திறந்து வைக்கிறாங்களா? வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு ராமரை யூஸ் பண்ணிக்குது பாஜக. சரி, சோனியா காந்தி அவர்களுக்கும் கார்கே அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு, அவங்க இதுல கலந்துக்கிறாங்களா இல்லையா?
அட என்னப்பா நீ, அதுக்காக தானே காங்கிரஸ் தரப்புல அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையை இன்னும் தெளிவா சொல்றேன் கேளு. ராமரை நம்ம நாட்டுல லட்சக்கணக்கானோர் வழிபடுறாங்க. மதம் என்பது தனிப்பட்ட விஷயம். ஆனா ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக நீண்ட காலமா அயோத்தியில ராமர் கோயில் என்ற அரசியல் திட்டத்தை உருவாக்கி வருது. அதுலயும் முழுமையடையாத கோவிலை திறந்து வச்சு தேர்தல் ஆதாயம் பெற பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு ராமரை வணங்கும் கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி மற்றும் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி ஆகியோர் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக நிகழ்ச்சிக்கான அழைப்பை மரியாதையுடன் நிராகரித்துள்ளனர் அப்படின்னு காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.
சூப்பருங்க, மரியாதையாவும் சொல்லியிருக்காங்க, மண்டை அடியாவும் கொடுத்திருக்காங்க.
அடுத்தடுத்து பாஜகவுக்கு அடி விழுறதுதான் இப்ப பரபரப்பா பேசப்படுது. ராமர் கோவில் திறப்பு விழாவை வச்சு பாஜக வித்த காட்டுதுன்னு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களே சொல்லியிருக்காங்க.
ராமர் கோயிலை வச்சு பாஜக வித்த காட்டுதா? இது நல்லா இருக்கே.
ஆமாங்க, நல்லா நச்சுன்னு பேசியிருக்காங்க மம்தா பானர்ஜி. ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில அனைத்து சமூகத்தினரையும் இணைக்கக்கூடிய பண்டிகைகள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. கோர்ட் உத்தரவின் பேர்ல ராமர் கோவில் திறப்பு விழாவை பாஜக நடத்துது. ஆனா மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில ராமர் கோவில் திறப்பு விழாவை வச்சு பாஜக வித்த காட்டிட்டு வருது. மக்களை மத அடிப்படையில பிரிக்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
তৃণমূল কংগ্রেস যতদিন থাকবে মনে রাখবেন, আমি কোনোদিনও হিন্দু মুসলমান শিখ খ্রিস্টান তপশিলি আদিবাসীদের ভাগাভাগি করতে দেব না।
அதே மாதிரி சமாஜ்வாதி கட்சியும் இந்த ராமர் கோவில் திறப்பு விழால கலந்துக்க போறது இல்லைன்னு அறிவிச்சிருக்கு.
அரசியல் கட்சிகள் ஒரு புறம் இதை புறக்கணிக்கிறாங்க. ஆன்மீகவாதிகள் கூட இந்த ராமர் கோயில் திறப்பு விழால அரசியல் இருக்கிறத புரிஞ்சுக்குவாங்களா?
பூரி கோவர்தன் மடத்தின் மடாதிபதி நிச்சலானந்த சரஸ்வதி ஏற்கனவே ராமர் கோவில் திறப்பு விழாவுல பங்கேற்க போறது இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ராமர் சிலையை பிரதமர் மோடி திறந்து வைக்கும் போது நான் அங்க நின்னு கை தட்டணுமான்னு கூட கேட்டிருக்காரே.
ஆமாண்டி செல்லம், ஆனா அது ஓல்டு நியூஸ், Latest News சொல்ற கேளு. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழால நாலு சங்கராச்சாரியார்கள் கலந்துக்க மாட்டாங்கன்னு உத்தரகண்ட் ஜோதிடர் மடத்தின் சங்கராச்சாரியார் அவிமுக்சேவரானந்த் சரஸ்வதி சொல்லியிருக்காரு.
நாலு சங்கராச்சாரியார்கள் கலந்துக்க மாட்டாங்களா? என்ன சார் ஆச்சு? அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
உத்தரகண்ட் ஜோதிடர் மடத்தின் சங்கராச்சாரியார் அவிமுக்சேவரானந்த் சரஸ்வதி இதை பத்தி சொல்லும் போது, நானும் கோவர்த்தன் மடம், சிருங்கேரி சாரதா பீடம், துவாரகா சாரதா பீடத்தை சேர்ந்த நான்கு சங்கராச்சாரியார்களும் ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்துக்க மாட்டோம். ராமர் கோவில் திறப்பு விழா சாஸ்திர விதிகளின்படி நடக்க வேண்டும் என்பதே சங்கராச்சாரியார்களின் விருப்பம். ஆனா அயோத்தியில சாஸ்திர விதிக்கு எதிராக நடத்தப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கோவில் கட்டுமானம் இன்னும் நிறைவடையல, அவசர அவசரமா ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டவரு, அரசியல் லாபத்திற்காக மட்டுமே அரைகுறையா கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் திறக்கப்படுதுன்னு, முழுமையடையாத கோவிலை கும்பாபிஷேகம் செய்வது அறியாமையின் செயல்னு குறிப்பிட்டிருக்காரு. இதை சொன்னா எங்களை எதிரி என்கிறார்கள், நாங்கள் தர்ம சாஸ்திரத்திற்கு எதிரானவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லி இருக்காரு.
चारों शंकराचार्य वहां पर नहीं जा रहे हैं। कारण क्या है, क्यों नहीं जा रहे हैं? किसी राग द्वेष के कारण नहीं, बल्कि शंकराचार्यों का ये दायित्व है कि वो शास्त्र विधि का पालन करें और करवाएं।
எதுல அரசியல் ஆதாயம் தேடுறதுன்னு ஒரு விவஸ்தையே எல்லாம் போச்சு. பாஜக நம்பி இருந்தவங்களுக்கு இது பெரிய அடியா தான் இருக்கும்.
பாஜகவை நம்பி இருந்தவங்கன்னு சொல்லும் போதுதான் ஞாபகத்துக்கு வருது, நம்ம ஓபிஎஸ் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ஓபிஎஸ் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கா? என்னாச்சு?
அதிமுகவோட பெயர், கொடி போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாதுன்னு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு தொடரும்னு சென்னை உயர் நீதிமன்றம் இன்னைக்கு அதிரடி தீர்ப்பு கொடுத்திருக்கு.
பாவங்க ஓபிஎஸ், எப்படியாவது பாஜக புண்ணியத்துல கரை சேர்ந்துடலான்னு பாக்குறாரு, முடிய மாட்டேங்குதே.
பாஜக இபிஎஸ் இழுத்துக்கிட்டு ஓபிஎஸ் ஓரங்கட்டினப்ப கூட பாஜக வாழ்க, மோடி நாமம் வாழ்கன்னு கோஷம் போடாத குறையா பாஜகவோட ஒட்டிக்கிட்டு இருந்தவர் தான் ஓபிஎஸ். இப்ப இபிஎஸ் இல்லாத இடத்தை நிரப்புறதுக்கு ஓபிஎஸ் பயன்படுத்திக்க போறதா பாஜக யோசிச்சுட்டு இருக்குன்னு கூட பேசிக்கிறாங்களே.
அட என்னப்பா நீ பாஜகவோட பாலிடிக்ஸ் தெரியாத ஆளா இருக்கியப்பா. பாஜக தலைமை அதிமுகவை விட்டுட்டதா இன்னும் சொல்லவே இல்லையே. தேர்தல் தேதியை அறிவிச்ச பிறகு கமான் my boy அப்படின்னு மோடி கூப்பிட்ட உடனே வர முடியாதுன்னு சொல்ற தைரியம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா என்ன?
சென்னையில நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு வந்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேசினது கூட இப்ப பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதிமுகவோட கூட்டணி தொடருதான்னு செய்தியாளர்கள் கேட்டப்ப அனைத்து சாத்தியங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காராமே.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு முன்பா தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை உறுதி செஞ்சவர் பியூஷ் கோயல். இப்ப திரும்பவும் பேசி எடப்பாடிய சரி கட்டினாலும் கட்டிடுவாரு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காரே. இப்ப ரீசெண்டா எஸ்டிபிஐ மாநாட்டுல கூட இதை திரும்ப சொல்லியிருக்காரு.
தம்பி, அந்த கூட்டத்தில் அவர் கலந்துகிட்டு பேசினது பயங்கர காமெடிப்பா. எஸ்டிபிஐ அப்படிங்கிற கட்சி பேரை பழனிசாமியால ஒழுங்கா சொல்ல முடியாம தடுமாறினாரே.
நான் முதலமைச்சர் ஆவேன்னு கனவுல கூட நினைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்னு அவர் பேசின பேச்சு பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது பாத்தீங்களா?
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன். அவர் தவழ்ந்து தவழ்ந்துன்னு பேசினதையும் அவர் தவழ்ந்து தவழ்ந்து சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்த சீனையும் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்களே.
நான் முதலமைச்சராக வேண்டும் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வர்றதை கண்டிச்சு பல்வேறு கட்சியினர் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட முயற்சித்ததா நியூஸ் வந்துச்சே, பாத்தீங்களா?
முறைகேடு புகார்ல துணைவேந்தர் ஜெகநாதன் கைதாகி ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டிருக்காரு. இவரை பணி நீக்கம் செய்யாமல் அவருக்கு ஆதரவா ஆளுநர் செயல்படுறாருன்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லாம மாணவர்கள் மத்தியிலையும் ஆளுநருக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு.
எது எப்படியோங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு வந்த செய்தி கூட கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
பொங்கல் பண்டிகையின் போது மக்களுக்கு ஏன் இடையூறு செய்ய வேண்டும், போராட்டம் நடத்த உரிமையுள்ளது, பண்டிகை நேரத்துல போராட்டம் நடத்துறது முறையற்றது அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்றம் தெரிவிச்சதை தொடர்ந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் தற்காலிகமா தங்களுடைய போராட்டத்தை வாபஸ் பெற்று இருக்கிறதா சொல்லப்படுது.
போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் காஞ்சிபுரத்துல பஸ்ல ஏறி மக்களை சந்திச்சார்ல, அப்ப அவர் இதை பத்தியும் பேசியிருக்காரு. நியாயமான கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு.
தொழிலாளர்கள் அவர்களுடைய கோரிக்கையை முன்வைத்து போராடுவது என்பது அவர்களுடைய உரிமை. அது நம்ம தவிர்க்க இயலாது, அதை நாம் குற்றம் சொல்ல முடியாது. அந்த விதத்தில் அவர்கள் போராடுகிறார்கள். பொங்கல் நேரத்தில் மக்களுக்கு சேவையாற்ற வர வேண்டும் என்றுதான் நாங்கள் அவர்களை கேட்கிறோம்.
சரிங்க, என்னோட நியாயமான கோரிக்கையை நிறைவேத்துங்க.
அட, அதுக்கு தான் கேக்குறோம், சம்பளம் எவ்வளவு?
அதான் சொன்னேன்ல, ஒரு முப்பதாயிரம் இருந்தா போதும்.
யோ, உனக்கு சம்பளம் எவ்வளவுயா?
என்னது, எனக்கு சம்பளமா? நான் வேலைக்கு போனா எதுக்கியா கல்யாணம் பண்றேன்?
ஓ, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சம்பாதிக்கணுமா?
ஆமாங்க, முதல் கண்டிஷன் முப்பதாயிரம் ரூபாயாவது சம்பாதிக்கணும்.
ஓஹோ, முதல் கண்டிஷனை தாண்டி இன்னும் நிறைய கண்டிஷன் இருக்கோ?
பின்ன என்ன மாதிரி நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னா அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு.
ஏங்க, எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு.
ஆஹா, என்னடி சொல்ற? இவங்கிட்ட உனக்கு என்ன கண்டிஷன்?
இவன் கிட்ட இல்லங்க, உங்ககிட்ட. இவனை இப்படியே அனுப்பாம அடிச்சு துவைச்சு அனுப்பி வச்சாதான் உங்களுக்கு ராத்திரிக்கு சோறு.
ஆஹா, ஆம்பளை வர்க்கத்தையே சிக்க வச்சிட்டியடா, உன்னை பொழக்காம விட மாட்டேன்டா. டாய். அதாகப்பட்டது மகாஜனங்களே.